ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆடி மாதம் மட்டும் போகிறதே தெரியாதுங்க. அந்த அளவுக்கு அப்படியே வேகமாக போயிட்டே இருக்கும். ஆடி மாதத்தோட லாஸ்ட் வெள்ளி வந்தாச்சு. எல்லாரும் அவங்கவுங்க வீட்லேயே நல்லா சூப்பராக படைச்சிருப்பீங்க. இந்த ஆடி மாதத்தில் சில வெள்ளியில் படைக்காமல் கூட இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த கடைசி வெள்ளியில் உங்களுடைய வேண்டுதலை எல்லாமே நீங்கள் முடிச்சிருப்பீங்க.
இங்க.
இன்றைக்கி லாஸ்ட் வெள்ளி அப்படின்றதுனால நானும் வந்து தில்லைக்காளி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிற சின்ன சின்ன கோவில் எல்லாத்துக்குமே போயிட்டு வந்தாச்சு. ஒரு வாரமாக சென்னையில் என் தங்கச்சி வீட்டில் தங்கிட்டு நேத்தி தான் வீட்டுக்கே வந்தேன்.
ஒரே
ஒரே வாரம் மட்டும்தான் தங்கியிருந்தேன். வீட்டுக்கு வந்து பார்க்குறேன், அப்படியே எல்லாமே தலைகீழாக மாறின மாதிரி இருந்தது.
அது.
அப்படி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, வீடு வாசல் ஃபுல்லாக வேப்பத்தழைலாம் கொட்டி அவ்வளோ குப்பையாக கிடந்துச்சு. அப்புறம் எல்லாத்தையும் என்ன பண்ணுறது, சுத்தம் பண்ணி வச்சுட்டு சரி கோவிலுக்கு போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்த்தா அவ்வளோ மோசமாக கிடந்துச்சுங்க. ஒரு வருஷமாக படைக்கலைன்னா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு இருந்தது. நான் ஒரு வாரம் படைக்காமையே அப்புறம் கோவிலை எல்லாமே சுத்தம் பண்ணி ரெடியாக வச்சு. இதுக்கு தான் எங்கேயாவது போகணுன்னாலே கடுப்பாக இருக்குது. போகணுன்னு ஃபஸ்ட்டு ஆசையாக இருந்தாலும் இது மாதிரி வந்து நம்ம தான் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. என் தங்கச்சி வீட்டில் இருக்கும் போதே எனக்கு கோவில் நினப்பு அதிகமாக இருந்துகிட்டே இருந்தது.
ஏன்
ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ காலையிலையும் சரிதான் மாலையிலையும் சரி விளக்கு போட்டுருவேன். வெள்ளிக்கிழமைன்னு ஆகிடுச்சுன்னா அவங்கள குளிப்பாட்டி பூ போட்டு எல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிடுவேன். அப்போ ஒரு வாரம் செய்யலைன்னா அவங்க எப்படி இருப்பாங்க, அதனாலேயே அவங்க நினப்பு அதிகமாக இருந்துச்சு. ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு என் தங்கச்சி வீட்டிலேயே இருந்ததுனால அவங்களுக்கு எதுவுமே செய்ய முடியாமல் போயிடுச்சு. எப்படியாவது கடைசி வெள்ளிக்கெல்லாம் அம்மாவுக்கு அழகாக படைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டே நான் ஒடியாந்துட்டேன். அதே போலயே இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அம்மாவுக்கு புது துணியெல்லாம் கட்டி சக்கரை பொங்கல் வச்சு படைச்சிட்டேன். ஆடி மாதம் வந்துட்டாலே நல்லா பிரம்மாண்டமாக பம்பை உடுக்கெல்லாம் வச்சு சூப்பராக படைப்போம். இந்த வருஷம் தீட்டு இருக்கிறதுனால எதுவுமே படைக்க முடியல. அதனால சிம்பிளாகவே அவங்களுக்கு என்ன செய்யணுமோ செஞ்சுட்டோம். இங்கே படைச்சு முடிச்சுட்டு நேராக அம்மா வீட்டுக்கு கிளம்புறதுக்காக ரெடி ஆயிட்டேன். அம்மா வீட்டில் சிவன் கோவில் இருக்குது. கண்டிப்பாக அந்த வீடியோ எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எங்கள் அம்மாவுடைய தாத்தாவுடைய காலத்தில் இருந்த சிவன் கோவில், அது ஒரு பல நூறு வருஷமான கோவில். அந்த கோவிலை பற்றின ஃபுல் டீட்டெயில் வீடியோ ஒரு நாளைக்கு கண்டிப்பாக போடுறேன். மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ எல்லாமே பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணிடுங்க. என்னுடைய சிஸ்டர் வீட்டுக்கு போய் ஒரு வாரம் தங்குனேன்னு சொன்னேன் இல்லையா, அங்கே எங்கெல்லாம் நாங்கள் போனன்ற வீடியோ அடுத்தடுத்து வரும்பா.